ஏய், எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு. எந்த வீட்லயாவது ஏதாவது சத்தம் வருது? இந்த வீட்ல மட்டும் தானே கத்திக்கிட்டே கிடக்குறீங்க. ஆஹா, நாங்க பெக்காம தான் இவருக்கு அப்படியே வானத்துல இருந்து குதிச்சு வந்தாரு பாரு. எனக்கு எதுவும் தெரியாதாமா. பட்டாசு வெடிக்கிறது பிரச்சனை கிடையாது. கையில காதுல எதுவும் வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன். ஏதாவது காயம் எதுவும் ஆணுச்சு வச்சு உரிச்சு விடுவேன். இன்னும் தீபாவளியே ஆரம்பிக்கல, இன்னும் 2 வாரம் இருக்கு. அதுக்குள்ள எல்லா பட்டாசையும் போட்டு வெடிச்சிட்டீங்கன்னா மறுபடியும் வாங்கி தர மாட்டேன். 2 வாரத்துக்கு இதே பட்டாசு தான். ஒரே தான் வச்சு வெடிக்காம கொஞ்சம் கொஞ்சமா அன்னன்னைக்கு மட்டும் வச்சு வெடிங்க.
உங்களுக்கு இல்லாமையா? வாங்கி வெடிங்க வெடிங்க வெடிங்க, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இப்படி வேற சொல்லிட்டீங்களா? உங்க பிள்ளைங்க இதுதான் சாக்குன்னு இன்னைக்கு எல்லாத்தையும் கொளுத்தி வெடிச்சு தள்ளிடுவாங்க. நாளைக்கு மறுபடியும் வாங்கி தர மாதிரி ஆயிடும். அப்புறமேட்டுக்கு உங்களை தான் நான் பிடிச்சி 4 போடு போடுவேன்.
அட விடு மகா விடு, பிள்ளைங்க சந்தோஷமா இருக்குங்க, விடு விடு, இருக்கட்டும்.
பட்டாசு வெடிச்சிட்டு அந்த கம்பியெல்லாம் அப்படியே கீழே போட்டு வந்துடக்கூடாது. ஒரு பக்கெட் தண்ணி அங்க எடுத்து வச்சிருக்கேன், அதுல தான் போடணும். காலில் செருப்பு போட்டுக்கணும், அப்படியே மிதிச்சுக்கிட்டு காய ஆயிடும். ஐயய்ய வையடா, நாங்க இங்க தானே இருக்கோம். சீதா கம்முன்னு இருமா. அம்மா, நான் ஒண்ணுமே பண்ணலமா. ரெண்டு பேரும் பாருப்ப அடி வாங்க போறீங்க.
சரிப்பா சரிப்பா, வை வை.
ஐயய்யய்யய்ய, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும் சீதா. அவன் பாட்டுக்கு தானே வைக்கிறான். அப்புறமேட்டுக்கு பாரு அடி வாங்க போறீங்க. இல்லைன்னா பட்டாசு எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் வீசிட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா ரெண்டு பேரும் சமத்தா இருங்க. அவன் ஒரு பயந்தாங்கோலிமா, பாக்கத்தாமா இப்படி பயந்தாங்கோலி பயந்தாங்கோலி. ஷப்பா, ஒண்ணும் இல்லடா, வெடிடா தான் நாங்க இருக்கோம்ல, வையே. டேய் கம்முனு இரு சீதா, கம்முனு இரு, அடி வாங்கிடுவ சொல்லிட்டேன். நீ வைப்பா, நீ வை. இப்ப மட்டும் ஏதாவது ஒண்ணு சொல்லட்டும் பாரு, அப்புறம் அடி வெளுத்தர்றேன். ஏய் சீதா, உன் கையில வச்சிருக்க சங்கு சக்கரத்தை வையி. சரிம்மா. எப்படி எப்படி? பயம் இல்லையே, பயம் இல்லையே.
ரெண்டு பேத்துக்கு ஆட்டத்தை பாரு எப்படின்னு. ஏ மகா, சின்ன வயசுல எத்தனை நாள் தெரியுமா இந்த மாதிரி நமக்கு யாராவது பட்டாசு வாங்கி தந்துட மாட்டாங்களா, நம்மளும் இந்த மாதிரி எல்லாம் வெடிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஏக்கப்பட்டு எத்தனையோ நாள் இருந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்து அதுங்க வெடிக்கிற அழகை பார்க்கும்போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. தீபாவளிக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஏத்த வீட்டுல எல்லாம் பட்டாசு வெடிப்பாங்க. நாங்க 3 பேரும் நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். யாராவது தருவாங்களா, யாரும் நம்மளையெல்லாம் கூப்பிடுவாங்களான்னு. பெரியம்மா வீட்டுல சரவணனும் முத்தும் பட்டாசெல்லாம் வெடிப்பாங்க. அங்க நாங்க 2-3 பேரும் ஒதுங்கி நின்று பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுவும் இல்லாம அவங்க மிஞ்சி போன அந்த பதத்து போன பட்டாசு ஏதாவது கடந்துச்சுன்னா அதுதான் எங்ககிட்ட கொடுப்பாங்க. அது எரியவும் எரியாது. நாங்க 3 பேரும் என்ன பண்ணுவோம், அதை எடுத்துக்கிட்டு போய் காலையில வெயில்ல காய வச்சு அடுத்த நாள் நைட்டு அதை வச்சு வெடிப்போம். அதெல்லாம் நினைக்கும் போது இப்போ இப்போ எவ்வளவோ நல்லா இருக்கும்ன்றது தான் தோணுது.
விடுங்கங்க, பழசை எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல மகா, நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்களை நல்லா வச்சுக்கிறோமே, அதுவே ஒரு சந்தோஷம் தானே. நம்ம சாவறதுக்குள்ள நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த கடனையும் சேர்த்து வச்சிடக்கூடாது. வீடு வாசனை எல்லாம் சேர்த்து வச்சுட்டு தான் போகணும். பிள்ளைங்களை கஷ்டப்பட விட்டுறக்கூடாது. யார் காலடியிலையும் போய் நிக்க விட்டுறக்கூடாது.
அதெல்லாம் நம்ம பிள்ளைங்கள நல்லா தான் வச்சுப்போம். எதுக்குப்பா அந்த பேச்சு? விடுங்க விடுங்க, சந்தோஷமா இருக்குங்க, அதை பார்த்து சந்தோஷமா இருப்போம்.
<laughs>
அப்பாயி வாடி வாடி என் தங்க குட்டி, இங்க வாடி தங்கம். அப்பாயி பட்டாசு வாங்கிட்டேனே, பாத்தியா பாத்தியா, பெரிய பட்டாசு பாத்தியா? சரிடி சரிடி, வெடிடி வெடிடி தங்க பிள்ளை.
எங்கம்மா ஜானகி எங்க?
உள்ள நம்ம சமையக்கட்டு உள்ள ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா.
ஆ ஜானகி,
போய் இதுல பெரிய பெரிய பட்டாசு இருக்கு. 64 பக்கம், 24 பக்கம், 100 பக்கம் எல்லாம் இருக்குதாம்மா. பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் இனிமே தான் இறக்க போறாங்களாமா. தீபாவளி அன்னைக்கு பாரு, புது பாக்ஸ் எல்லாம் இறக்குறேன் பாரு. ஆமா, காய்ச்சல் இருந்துச்சு, காய்ச்ச போச்சா?
அதெல்லாம் உன் பேரனுக்கு பட்டாசு கடையை பார்த்தோனையும் காய்ச்சல் எல்லாம் பட்டா பறந்து போச்சு.
இங்க பாத்தியா பையி, எவ்வளவு பட்டாசு பாத்தியா?
ரமேஷ், என்னங்க பிள்ளைக்கு இப்போ காய்ச்சல் எப்படி இருக்கு? போயிட்டு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்கல, ஒன்றும் எடுக்கல. என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? என்னாச்சோ ஏதாச்சும்னு பதறிக்கிட்டு கிடந்தேன்.
அது ஒன்றும் இல்லைம்மா, ஈர துணி வச்சு காய்ச்சல் ஓவரா இருக்குன்னு தொடச்சாங்க. அதுக்கப்புறம் ஊசி போட்டு மாத்திரை மருந்து கொடுத்தாங்க.
ஆ சரி சரி.
காய்ச்சல் எப்படியும் விடலைன்னா நாளைக்கு எதுவும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க, பெட்ல சேர்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க.
ஐயோ கடவுளே.
இப்போ காய்ச்செல்லாம் குறைஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
சரி சரி.
ஐயோ அம்மா வேற திட்டுமே.
எதுவும் சாப்பிட்றியாப்பா?
ம் சரிம்மா.
ஓ, காய்ச்சல் குறைஞ்சிருச்சு. பட்டாசை பார்த்தோனேம்மா. பட்டாசுக்கு எவ்வளோ எவ்வளோ பட்டாசு இருக்கு?
அப்பப்பா சொல்லாதப்பா, அம்மா அடிக்கும்பா.
அதுவா 500 ரூபா.
500 ரூவாயா? 500 ரூபாய்க்கு இவ்வளோ பட்டாசு தராங்களா?
ஆமா ஆமா, 500 ரூபா தான்.
பரவாயில்லையே, இவ்வளோ பட்டாசு தராங்களே. ஆ, இது அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா என்ன? இவ்வளோ பட்டாசு கொடுத்துருக்காங்க.
சரி சரி, வேலையை செஞ்சுட்டு அப்படியே ஓடி வந்தேன், சாப்பிட கூட இல்லை. போ சாப்பாடு எடுத்து வை.
இங்கே பாருப்பா ரமேஷு, இதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் சேட்டை பண்ணக்கூடாது, சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது, சரியா? ஆ, ஒழுங்காக இருக்கணும்.
ஆ பட்டாசு இப்போ வெடிக்கலாமா?
முதல்ல சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடு, அதுக்கப்புறம் பட்டாசை வெடிக்கலாம், சரியா?
ஆ சரிம்மா.
ஏய் வாயை வச்சுட்டு கம்முனுடா. உன் ஆத்தா கிட்ட நேரத்துக்கு 2500 ரூபா இதுன்னு சொல்லி இருந்தேன், அவ்வளவுதான். பத்திரகாளியாட்டம் ஆடி இருப்பா இன்னைக்கு.
ஏன்பா 2500 ரூபாயா இது? என்னடா 4-5 குச்சி தான் இருக்கு, இதுக்கு போய் 2500?
அம்மா அவளுக்கு வேற பாம்பு காதுமா, கம்முன்னு இருமா நீ வேற.
அப்பாயி நம்ம பட்டாசெல்லாம் வெடிக்கலாம். சரிடி தங்கப்பிள்ளை, சரிடி தங்கப்பிள்ளை.
அப்பா கொஞ்ச நேரத்துல உயிரே இல்லை, என்ன பண்றது?
பாத்தியா, இது வந்து வானத்துல போய் வெடிக்கும். அப்படியா? சரி சரி. இது பேரு ராக்கெட்டு. மேல போய் கலர் கலர் டுமில் டுமில் டுமில்னு வெடிக்கும் தெரியுமா? இதெல்லாம் நான் எங்க பார்த்தேன்? நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லப்பா. சரி, உனக்கு இந்த பட்டாசுலாம் வெடிக்க தெரியாது, நீ மத்தாப்பு மட்டும் சுத்து சரியா?
மற்றதெல்லாம் நான் வெடிக்கிறேன், ஏன்னா நீ எல்லாம் பயந்துருவ. நானு சரி சரி.
பட்டாசை வச்சுட்டு கையை கழுவிட்டு வாப்பா சாப்பிடுறதுக்கு.
ஆ சரிம்மா. பாத்தியா, இது வேணும் வேணும்னு அடம் பிடிச்சான். இப்போ அப்படியே போட்டுட்டு ஓடுறத பாத்தியா? பிள்ளைங்கனாலே அவ்வளோதான். கேட்கும்போது அதை வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதுங்க அதை கண்டுக்கவும் கண்டுக்காதுங்க, ஒன்றும் கண்டுக்காதுங்க, அப்படியே தூக்கி வீசிட்டு போயிருங்க. ஐயோ ஐயோ, என்ன இந்த காலத்து பிள்ளைங்க.
பாத்தியா, எல்லா பக்கமும் வீட்டுல தீபாவளி நேரம் நெருங்க நெருங்க பட்டாசு பிள்ளைங்க வெடிக்கிறத.
ஆமா ஆமா, நானும் தான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
தீபாவளிக்கு போய் பொண்ணையும் மாப்பிள்ளையும் போய் அழைச்சிட்டு வரணும். எப்போ போறது?
போயிட்டு வருவோமா?
எப்படி இருந்தாலும் நேரடியாக போய் அழைச்சிட்டு வந்தாதான் அவங்களும் கொஞ்சம் அனுப்பி விடுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியலை. எல்லார் வீட்லேயும் பிள்ளைங்க இருக்கிறத பார்க்கும்போது அம்புட்டு ஆசையாக இருக்குது. நம்ம வீட்டில் பிள்ளைங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு சங்கட்டமாக கிடக்கு.
என்ன பண்றது, கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. இனி அவங்க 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 வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா என்ன?
அதுவும் சரிதான். போன வருஷம் ஒரு பலகாரம் செஞ்ச பாரு.
அவ்வளோ நல்லா இருந்துச்சா? அதே மாதிரி இந்த தடவை செஞ்சிடட்டுமா?
ஆட நீ வேற, அந்த மாதிரி மட்டும் செஞ்சிடாதன்னு சொல்ல வந்தேன். பலகாரம் அடி செஞ்சா பலகாரம்? நிஜமா சொல்ல, அது பலகாரம்னு. கருமம் கருமம், வாயில போட்டா கடிக்க முடியல. என் கடவா பல்லு உடஞ்சதுதான் மிச்சம். அந்த மாதிரி இது செஞ்சு வச்சிடாத மாப்பிள்ளையும் பொண்ணு வர நேரத்துல. பாவம், என் காலம்தான் முடிஞ்சு போச்சு, எலும்பு கடிக்க முடியாம ஆகி போச்சு. அதுங்களாவது காலத்துக்கும் கறி கஞ்சின்னு சாப்பிட்ற ஆளுங்க. நீ இது அந்த மாதிரி இது உருளைக்கட்டை மாதிரி எதையோ செஞ்சு இது வச்சிடாத, அப்புறம் பாவம் பிள்ளைங்களுக்கு பல்லு போயிடும்.
செஞ்சு கொடுத்தா நல்ல லபுக்கு லபுக்குன்னு திங்கும் போது தெரியல, இப்பதான் வந்துட்டு தெரியுதோ?
இல்லடி, அதிரசன்ற பேருக்கு ஏதோ தட்டையா ஒன்று செஞ்சு வச்சல, அதை சொன்னேன்.
அதனால தான் அந்த அதிரசம் மோந்து பார்த்துட்டு அப்படியே வச்சிட்டீங்க போல இருக்கு திங்காம.
என்ன பண்றது, ஆக்கி வச்சாச்சு, காசு போட்டு எல்லாத்தையும் செஞ்சாச்சு, எடுத்து கீழே தட்ட முடியும். அதனால உன் மனசு கஷ்டப்படுமேன்ற காரணத்துக்காக தான் சாப்பிட்டேன். இல்லைன்னா நான் போய் சாப்பிட்ருப்பேனா?
அப்படியா சாரு? இந்த தடவை நான் எந்த பலகாரமும் செய்ய மாட்டேன். உங்க பிள்ளைங்க வருதுல்ல, நீங்களே உங்க பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க.
எவரு, நான்லாம் பலகாரம் செய்ய ஆரம்பிச்சேன்னு வைக்கி ஊரே வாயப்பழக்கம்.
எதுக்கு காரி துப்புறதுக்கா?
அடியே காரி துப்பலடி, நான் செய்யற பலகாரத்தை சாப்பிடணுன்றதுக்காக.
ஆமா ஆமா, நீங்க செய்யற அழகுல அப்படியே வாயனை பொழந்துக்கிட்டு வருவாங்க. ஒரே ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், கொஞ்சோண்டு அரிசி கஞ்சி வைங்கன்னு சொன்னேன். அதை குடிச்சா காய்ச்ச கொஞ்சம் குறையும்னு. உடனே நீங்க வச்சீங்களே, அம்மாடி அம்மா, சர்க்கரைக்கே உப்புக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு உப்பை கொட்டுறதுக்கு பதிலாக சர்க்கரை எலி கொட்டி, அது கஞ்சா, அது வாயிலையா வைக்க முடிஞ்சது? இப்பதான் பேச வராரு பேச்சு.
எவரு, அதையாவது நான் செஞ்சு கொடுத்தேன்னு பெருமைப்படு, தெரிஞ்சுக்க.
ஆமா ஆமா, பெருமைப்படுறேன் பெருமை.
என் அருமை உனக்கு இப்ப தெரியாது, ஒரு நாள்ல ஒரு நாள் தெரியும்.
அதான் நானும் சொல்றேன், உங்க அருமை எனக்கு இப்ப தெரிய வேணாம், ஒரு நாள்ல ஒரு நாள் தெரியும்ல. இத்தனை வருஷம் நான் பலகாரம் செஞ்சேன், அதுதான் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்றீங்க. கல்லு குண்டு மாதிரியெல்லாம் இருக்குல்ல, அதான் அந்த கல்லு குண்டெல்லாம் இனிமே நான் செய்யல. இந்த வருஷம் பலகாரம் நீங்களே செய்யுங்க.
என்ன அப்ப எனக்கு என்ன பலகாரம் செய்ய தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? பாரு இந்த வருஷம் எப்படி செஞ்சு அசத்துறேன்னு மட்டும் பாரு.
செய்யுங்க செய்யுங்க, யார் வேண்டானா செய்யுங்க. நீங்க செய்யற அழகு எப்படி இருக்குன்னு நானும் தான் பாக்குறேனே.
பாரு பாரு எப்படி பலகாரம் செய்யணும்னு என்கிட்ட இருந்து பார்த்து கத்துக்கிட்டு அடுத்த வருஷம் நீ செய்.
வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. வெளியே எங்கிட்ட நடந்து போயிட்டு வருவோமா? சரி வா, அங்கிட்டு ஹோட்டல் இருக்கும், அப்படியே போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வருவோம். ஆ சரி. நாளைக்கு கூட அரிசி பருப்புன்னெல்லாம் வாங்கி வீட்லேயே ஒரு நேரம் சமைச்சோம்னா 2 பேத்துக்கும் 3 நேரத்துக்கு ஆயிக்கும். ஆ அப்புறம் இது உன் பையனுக்கும் மருமகளுக்கும் தலை தீபாவளி தானே? ஆமாம் ஆமாம், தலை தீபாவளி தான். ஆயிரம் தான் அவங்க நம்மளை ஒதுக்குனாலும் எத்த மனசுக்கு கொஞ்சம் நமக்கு தான் கேட்கவும் மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது. கொஞ்சம் பலகாரம்லாம் செஞ்சு கொடுப்போமா? நானும் அதை யோசித்தேன். ஆனால் நம்ம கொடுத்தா வாங்குவாங்களான்னு தான் தெரியலை. நான் அப்போல்லாம் என் பேரன் பிள்ளைங்க என் பேத்திக்கு எல்லாம் பலகாரம் செஞ்சு கொடு பலகாரம் செஞ்சு கொடு, இது வேணும் அது வேணும்னு தீபாவளி வரத்துக்கு 2 வாரம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடியே போய் துணியை எடுத்து அந்த துணியை தைக்கிறது என்ன, அதுவும் அப்படி இப்படின்னு அவ்வளோ நல்லா இருக்கும். நான் செஞ்சு கொடுக்க கொடுக்க பிள்ளைங்க சாப்பிடுங்க, டீச்சருக்கு கொண்டு போகணும், என் ஃப்ரெண்டுங்களுக்கு கொண்டு போகணுன்னு. இன்னைக்கு அப்படியாப்பட்ட பிள்ளைங்க என்னை விட்டுட்டு நான் வந்ததுலேருந்து ஒரு வார்த்தை கூட கேட்கல.
விடு விடு.
பாத்தியா என்னன்னே தெரியல, அவங்க நினப்பாவே இருக்குது. ஆனால் அவங்க தான் நம்மளை வேணான்னு ஒதுக்குறாங்களே. திக்கு இல்லாதவங்களுக்கு தெய்வம் தோணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். இப்படி போகிறதுக்கு போக்கடை இல்லாத நம்ம எத்தனையோ நாள் உள்ளுக்குள்ளே கிடந்து அம்பிட்டு கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு நமக்கு இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு இருக்குது. இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ஆ, உனக்கு நான், எனக்கு நீ. வா நம்ம அப்படியே போயிட்டு வரலாம். ம், அதுவும் சரிதான். பா போகலாம்.
உனக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கறது பெருசு கிடையாது. ஒரு தடவை சமைச்சு கொடுத்து ருசி பார்த்துட்டேன்னு வச்சுக்க, மறுபடியும் மறுபடியும் என் தலையில வேலையை கட்டி போடுவேன். அந்த காரணத்துக்காக தான் உனக்கு வாய்க்கு ருசியை சமைச்சு கொடுக்கல. ஆனா இந்த தடவை என் புள்ள வரும்போது என் கையால சமைக்கிறேன் பாரு.
பாக்குறேன் பாக்குறேன், அதையும் நான் நல்லா பாக்குறேன். என்ன கதவை பூட்டியாச்சு, எங்கிட்ட வெளியே போறீங்களா? ஆ ஆமாம்மா, சாப்பாடு எதுவும் இல்லை, அதான் போய் மணி ஆகி போச்சுல, கடையில் சாப்பிட்டுட்டு வருவோன்னு. நான் தான் அப்பயே கேட்டேன்ல, சாப்பாடு எதுவும் வேணும்னா சொல்லுங்க, நான் செய்யும் போது கொஞ்சம் சேர்த்து போட்டு செஞ்சு தரேன்னு. இல்லை உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு தான். இதுல என்ன சிரமம் இருக்குது? நாங்க என்ன உங்களுக்கு மட்டும் என்ன தனியாக ஒலை வச்சு ஆக்க போறோம்? ஏதோ ஆக்குற சோறுல ஒரு படி அரிசியை கொஞ்சம் சேர்த்து போட்டா ஆக போகுது. இல்லைம்மா இருக்கட்டும். சரி சரி, நேரத்துக்கு கடை இருக்குமா என்னன்னு தெரியல. அப்படியே போயிட்டு அப்படியே பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எதுவும் வருவோம். சரி சரி, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு சரியா இருக்கும். ஆமாம் ஆமாம், டிவி எதுவும் இருந்தால் கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம். டிவியும் வேற இல்லையா? நம்ம வீட்டில் பழசு ஒரு கலைஞர் டிவி இருந்துச்சு இல்லைங்க, அது எங்கங்க?
அது எங்கிட்டு கிடக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
அது இருக்கா என்னன்னு தெரியல, பார்க்குறேன். இருந்துச்சுன்னா எடுத்து தாரேன். இந்த சன் டிவிக்காரன் வருவான், அந்த பையன்கிட்ட சொன்னான்னா கலெக்ஷனை போட்டு விடுவான். அதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் டிவி பார்த்துப்பீங்க. ம் சரி சரி சரி, நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன். போங்க போங்க, நேரங்காலத்தில் போய் சாப்பிட்டு வாங்க, மணி ஆகி போச்சு. ஆ சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேம்மா. ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஒரு காலத்துல நம்ம புள்ள வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு சொல்லி இவளை போட்டதுல கத்தி எடுத்துக்கிட்டு தெருவே சுத்துனேன். இன்னைக்கு பாரு எப்படின்னு.
சரி விடுங்க விடுங்க, என்ன பண்றது, கஷ்டம்னு வந்து நிக்கிறாங்க, உதவாம இருக்க முடியுமா?
ஒரு காலத்துல நம்ம வீட்டு பக்கம் அவங்க பையனை அனுப்பக்கூடாதுன்னு கூட்டிக்கிட்டு போனாங்க. இன்னைக்கு பாரு நம்ம வீடு கதின்னு வந்து வந்து இருக்க மாதிரி ஆகி போச்சு பத்தியா?
விடுங்கங்க விடுங்க, இப்போ எதுக்கு அதை பழச பேசுறீங்க? அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் வேற வச்சிருக்கோம், நம்ம பேசுறது தான் அவங்க மனசுல இது கேட்டு கஷ்டப்பட போறாங்க.
இல்ல, நம்ம அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றோம். அவங்க அந்த நன்றியை நினைச்சு பார்த்தா சரிதான்.
அவங்க நினச்சி பார்க்குறாங்களா இல்லையோ, ஊருக்காரவங்க யாருமே வீடு தர மாட்டேன்ட்டாங்க. நம்மளும் சரி போனால் போதுன்னு வீடு கொடுக்காம போயிட்டோம்னா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க? வயசாகி போச்சு வேற, இத்தனை நாள் போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயிலன்னு கடந்து அவ்வளோ கஷ்டத்தைப்பட்டுட்டாங்க. அவங்க பண்ண பாவத்தை எல்லாம் முடிச்சிட்டாங்க. மறுபடியும் எதுக்குங்க அந்த பழசை பேசிக்கிட்டு?
அதுவும் சரிதான். ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த குடும்பத்தை என்ன மறக்கவா முடியுது? நம்ம புள்ளைய தூக்கிக்கிட்டு போனது, நம்ம புள்ள வாழ்வாச்சாவான்னு கடந்தது, அதெல்லாம் இப்ப நினைச்சா கூட நரக வேதனையா இருக்குது.
எதுக்கு அந்த பேச்சை பேசிக்கிட்டு இருக்கீங்க? விடுங்க விடுங்க, அந்த பேச்சே வேண்டாம். பிள்ளையாவது காப்பாத்திட்டோம் அம்புட்டு காசை கொட்டி. ஆனால் அவளால் அம்புட்டு காசு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? பையனோட உயிரை காப்பாற்ற முடிஞ்சுதா? அதாங்க, நம்ம நல்லது பண்ணால் நம்ம பிள்ளைக்கு நல்லதே நடக்கும். நமக்கு நடக்கலைனாலும் நம்ம புள்ள நல்லா இருந்தால் போதும். எதுக்கு சும்மா அதை இதுன்னு வெட்டி பேச்சு?
அதுவும் சரிதான்.
நீங்களும் பேசாமல் இருக்காதீங்க. ஊருக்காரவங்க எல்லாரும் தான் ஒதுக்கி வச்சுட்டாங்க. நம்மளும் பேசாமல் இருந்தோம்னா மனசு கஷ்டப்படும் அவளுக்கு.
ஆ.
இப்ப பாருங்க எப்படி வைக்கிறேன்னு.
ரொம்ப பக்கத்துல போகாத, அப்புறம் புஷ்னு மூஞ்சில அடிச்சிரும்.
இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாதுமா, கம்முனு இருமா.
ஏ ஏ ஏ ஏ டக்குன்னு வாடா, வச்சுட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்கான் பாரு.
புடிக்கலமா, புடிக்கட்டும்.
கிடிக்கல கிடிக்கலன்னு டக்குன்னு வா, புடிச்சிருண்டாக்கிட்டு வாடா. பயமா இருக்குதப்பா அந்த பையன் பண்றதெல்லாம். அப்புறமேட்டு பட்டாசு எல்லாத்தையும் தூக்கி அங்க பக்கத்து வீட்டுல கொடுத்துருவேன் சொல்லிட்டேன்.
ஏம்மா, இரும்மா.
ஏ பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு, ஓடி வா ஓடி வா.
சூப்பரா இருக்காமா?
எல்லாம் சூப்பராக தான் இருக்கு. ஆனால் என்ன, 500 ரூபாய்க்கு இவ்வளோ வெடி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் அண்டா சைஸில் இருக்குது. இவ்வளோத்தையும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா பரவாயில்லையே. அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்து 500 ரூபாய்க்கு இத்துளூண்டு தான் கொடுப்பாங்க.
அப்பாயி, இப்ப பாரு நான் அணுகுண்டு வைக்கிறேன், எப்படின்னு பாரு.
ஏய் தூக்கி போடக்கூடாதுடா, இப்படியே தூக்கி வீசுவ.
இப்படித்தானே வைக்கணும். எப்பா அது மேல கீழே வெடிச்சிரும், கொஞ்சம் நவுத்தி வைக்கி. அதெல்லாம் ஒண்ணும் வெடிக்காது பாருங்க. இப்ப
எம்மா காதே கொய்யனுதுடா, அங்கிட்டு போய் வைடா. எம்மா
அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, கம்முனு இருமா.
அப்பா எனக்கு கூட வையா வையா.
ஏய் என்ன பண்ற?
கையில வச்சு வெடிக்க போறோமா?
கொஞ்சம் இடம் கொடுத்து தொலை மேல ஏறி ஆடுவியே, கீழே வையே.
ஐயோ அம்மா பேயாட்டம் ஆடிரும், கீழே வச்சிருவோம்.
ஏய் பார்த்து பார்த்து ஓடிய ஓடிய ஓடிய, புடிச்சுக்கிச்சுடா புடிச்சுக்கிச்சு, இங்கிட்டு வா இங்கிட்டு வா.
நம்ம வேற மகா கிட்ட நாளைக்கு ஊருக்கு வரமான்னு சொல்லிட்டேன். கடைசியில பார்த்தா இன்னைக்கே திருது பண்ணி கிளம்பியாச்சு. வேற போன் போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம், இல்லைன்னா அந்த நேரத்துல எங்கிட்டு போய் இறங்குறது என்ன ஏதுன்னு வேற ஒன்றும் தெரியல. அப்ப போனது பஸ் ஸ்டாண்டு என்ன ஏதுன்னு தெரியல. சரி ஒரு வார்த்தை போன் போட்டு சொல்லிடுவோம், அதான் சரி. அப்புறம் எங்கிட்டு இறங்குன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு பஸ்லயே போயிட்டோம்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏம்மா இந்த வருஷம் எனக்கு முறுக்கு வேணுமா? ஏம்மா எனக்கு அதிரசமும் முட்டாயும் செஞ்சு கொடுமா. டேய் எனக்கு முட்டாயெல்லாம் செய்ய தெரியாதுடா. அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. எனக்கு தெரிஞ்சதை கேளுங்க. பஜ்ஜியும் வடையும் போட்டு தரேன், மத்ததெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது சொல்லிட்டேன். ஏம்மா நீ எப்ப பார்த்தாலும் இந்த பஜ்ஜியும் வடையுமே தான் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ? ஏன் நீ தான் யூடியூப் இருக்குல்ல, அதுல பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து செய்வோம். ஐயோ வேண்டாமா, அவங்க செய்யற அளவுக்கு நம்ம கிட்ட பொருள் இருக்கணும். அவங்க போடுற அளவுக்கு நம்ம பொருள் போடாம விட்டுட்டோம்னா பதம் கொஞ்சம் கூடி போனாலும் கல் மாதிரி ஆயிடும், இல்லைன்னா பொடி பொடின்னு கொட்டி போயிடும். அதனால எதுக்கு தேவையில்லாத வேலை? இந்த தடவை படையலுக்கு வந்துட்டு எப்பயும் செய்யற மாதிரி வடை சுட்டு இந்த இதை பண்ணிடுவோம். எப்பயுமே நீ இதே தான் செய்யற. ஏண்டா அப்புறம் படையலுக்கு அப்புறம் அதை தான் வச்சு செய்யணும், வேற என்ன செய்ய முடியும்? அதுவும் இல்லாம குச்சிக்கிழங்கு அவிக்கிறோம், கறி ஆக்குறோம், முட்டை அது இதுன்னு எல்லாம் செய்யறோம். அப்படி இருக்கும்போது அதையே திங்கிறதுக்கு உங்களால முடியாது. இதுல முட்டாயி முறுக்கெல்லாம் செய்ய திங்கவா முடியும்? உங்க ஆச்சி ஊர்ல இருந்து வரும்போது எல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. உங்க ஆச்சிக்கு போன போட்டு சொல்லிருங்க அது வேணும் இது வேணும்னு. அண்ணி உங்க காலமும் இப்படியே ஓடிருச்சுல, அது இதுன்னு செஞ்சு கொடுக்காமையே என்ன பண்றது? நான் அங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு வீட்டுக்குள்ள எந்த வேலையும் எங்க அம்மா வைக்காது. என்ன இந்த குடம் தூக்குறது, தண்ணி எடுக்கிறது, விரவு வெட்டுறது, வேலைக்கு போறது வர்றது எல்லா வேலையும் செய்வேன். மற்றபடி இந்த சமைக்கிறது கூட தெரியும், இந்த வேலையெல்லாம் நமக்கு செய்ய தெரியாது.
ஏமா இந்நேரத்துக்கு உங்க அன்னிக்கு என்ன கட்டினதுனால காலம் ஓடி போச்சு. இதுவே வேற ஒருத்தவங்க வீட்டுக்கெல்லாம் போயிருந்தா எல்லா வேலையும் செய்யணும்.
இத்தனை நாள் நான் எங்க இந்த வேலையும் செய்யல, நீங்க தான் எல்லா வேலையும் பாத்துக்கிட்டீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், உங்களை பாத்துக்கிறேன் இருங்க. போன் அடிக்குது, இருங்க, யார் என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
மடி மகா, நான் அண்ணன் பேசுறேன்.
அண்ணே சொல்லுனே, இந்த நேரத்துல கூப்பிட்டுருக்கேன், நேரமா கூப்பிட்டுருக்கலாம்ல.
மடி ஊருக்கு வரேம்மா, அதான் சொல்றதுக்கு கூப்பிட்டேன்.
நாளைக்கு தானே வரேன் என்ன?
நாளைக்கு தான் வருவோன்னு பார்த்தேன், அப்புறம் ஒரு யோசனை அதான் கிளம்பி வந்துட்டேன்.
சரிண்ணே சரிண்ணே, வா வா. எங்க இருக்க, எங்க வந்துட்டு இருக்க?
இந்த ஈரோடு வந்துட்டேம்மா. ஈரோட்ல இருந்து இதா பஸ் ஏறிட்டேன் திண்டுக்கலுக்கு. அதான் நீ எங்கிட்டு வர்றது என்னன்னு தான் கேட்க கூப்பிட்டேன்.
அண்ணே எப்பயும் போல தானே, நீ துவரங்குறிச்சி வந்துரு. துவரங்குறிச்சில இருந்து நான் அவரை அனுப்பி விடுறேன், அவர் கூட்டிட்டு வந்துருவாரு.
சரி, நான் வரதுக்கு எப்படியுமே வந்து 4 மணி 5 மணி ஆகி போயிடும். பஸ் எதுவும் இருக்காதா?
பஸ் இந்த நேரத்தில் இருக்காதுனே, அது ஒரு 7 மணி 8 மணிக்கு தான் பஸ் இருக்கும் ஊருக்குள்ள வர்றது. ஆட்டோ இருக்குதா என்னன்னு தெரியல. நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வா, நான் இவரை அனுப்பி விட்டுறேன். நீ இந்த திண்டுக்கலுக்கு வந்தோடனே ஃபோன் பண்ணு, நான் இவரை அனுப்பி விட்டுறேன். துவரங்குறிச்சியில வந்து கூட்டிட்டு வந்துருவாரு.
சரிம்மா, சரி அப்ப நான் வந்துட்டு கூப்பிடுறேன். சரி பார், வைக்கிறேன்.
என்னங்க எங்க அண்ணன் வந்துகிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு அவங்க அண்ணா வராங்களாமா, இனிமே அம்மாவை கையில பிடிக்க முடியாது. ஏம்மா இவன் சொல்றான் மாமா வராரா, அதனால உன்னை கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு சரி சரி கம்முன்னு இருங்க. எங்க அண்ணன் வருதாமா, ஈரோட்ல இருந்து திண்டுக்கல் பஸ் ஏறிடுச்சாமா, எப்படியும் வந்துடும். நான் திண்டுக்கலுக்கு வந்தோடனே ஃபோன் பண்ண சொன்னேன். துவரங்குறிச்சியில போய் கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
என்னம்மா இப்ப சொல்ற? முன்னையே சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் யார்கிட்டயே வண்டியாவது வாங்கி வச்சிருப்பேனே. இந்த சைக்கிள்ல இங்க இருந்து அவ்வளவு தூரத்துக்கு போய் கூட்டிட்டு வர முடியாதே.
ஏங்க அண்ணன் இப்பதாங்க ஃபோன் போட்டு சொன்னுச்சு. ஏனே அதான் அரவிந்த் கிட்ட வண்டி இருக்குல்ல, அவன்கிட்ட கேட்டா வாங்கிக்கலாம்.
எல்லாம் இந்நேரத்துக்கு அங்க தூங்கி இருப்பாங்க.
அவன் எங்க தூங்குவான்? அவன் கட்டிக்க போற பொண்ணு கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருப்பான். பூமாரி இல்ல நீ அவன் நேரத்துக்கு தூங்கி இருக்க மாட்டான்னு சொன்னேன். ஏங்க ஓடுங்க ஓடுங்க, போயிட்டு அவங்க கிட்ட வண்டி வந்து வாங்கி வைங்க. அண்ணன் கூப்பிட்டோன்னே போகணும்.
சரி சரி, நான் என்ன ஏதுன்னு பாக்குறேன். போதுமா?
என்ன ஏதுன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க, போங்க.
ஏம்மா ஈரோட்ல தானே பஸ் ஏறி இருக்காரு, இன்னும் வரலமா? வரட்டுமா? இந்த போறேன்.
மணி ஏற்கனவே இப்ப 10 ஆகி போச்சு. நேரத்துக்கு அவங்க தூங்கி இருப்பாங்க, போய் வண்டியை வாங்கி வச்சாதானே சரியா இருக்கும். ஏ ஓடிரு, அப்புறம் அவ்வளவுதான்.
அதுவும் சரிதாம்மா, இந்தா போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க அப்படின்னா அண்ணன் வரும்போதே காலையிலே கறி எடுத்துக்கலாம். அண்ணனை கூட்டிக்கிட்டு அப்படியே வரும்போதே ஆட்டுக்கறி குடல் இதெல்லாமே எடுத்துட்டு வந்துருங்க.
வரட்டுமா? வரட்டும், எடுத்துக்கலாம். சரியா?
அப்பனா நாளைக்கு ஒரு புட்டி புட்டி கிடியெல்லாம் இருக்கட்டும், முதல்ல போய் ரெண்டு பேரும் போய் படுங்க, நாளைக்கு படிக்கணும். அதானே. எம்மா மாமாலாம் வராரு, ஒரு நாள் லீவ் போட்டுக்கட்டுமா? அப்படியாப்பா, லீவ் போட்டுக்கையா சாமி? எம்மா அவன் லீவ் போட்டா அப்ப நானும் லீவ் போடுவேன். அவ்வளவுதானே, ரெண்டு பேரும் லீவ் போட்டுக்கங்க. சொன்னது நீதானா? சொல் சொல் சொல்லம்மா. ஆமாப்பா, துணி ஊறுபட்டது கிடக்கு, அதெல்லாம் துவைச்சி எடுக்கணும், பாத்திரம் பண்ணா கழுவி எடுக்கணும், உங்க மாமா வேற வராரு, கறி குழம்பெல்லாம் ஆக்கி எடுக்கணும். ரெண்டு பேரும் இருந்து எல்லா வேலையும் பாத்துருங்க. என்ன பூமாரி, நான் சொல்றது சரிதானே? ஆ சரிதான் நீ.